It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Diwagar பற்றி வந்து Manjari யும் Priyanka வும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து Diwagar பற்றி ஒரு சில விஷயங்கள் அவங்க கன்சர்னாக பேசினது பார்க்க முடிஞ்சுது. அவருக்கு சொன்னாலும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க விரக்திலேயே வந்து பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா Diwagar வந்து ஃபர்ஸ்ட் அவரோட ஓன் வேர்ல்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி Priyanka வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குது, ஆனால் அதை போய் நாம் போய் நீங்கள் ப்ராப்பராக கற்றுட்டு நடிங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவர் வந்து நான் நல்லா தான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு அவர் ஒரு சொல்கிறது தான் என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து Manjari கிட்ட வந்து Priyanka வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவர் வந்து ஒரு இன்செக்யூரிட்டியாக வந்து ஃபீல் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Manjari வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நாம் வந்து நல்லா நடிக்கலை அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து நடிப்பு நடிக்க போய் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவர் டினை பண்ணுறாரு. ஸோ அதுதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து அதை கான்ஃபிடென்ஸு அப்படின்னு சொல்லி அவரே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. பட் அது கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதங்கப்பட்டு பேசுனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கூட Manjari வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து நடிப்பு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி. ஆமாம் பிடிக்கும், அதை ப்ராப்பராக கற்றுக்கோங்க அப்படின்னதுக்கு, இல்லை நடிப்புக்கெல்லாம் கிளாஸாக கிளாஸுக்கு போகக்கூடாது, அது வந்து நேச்சராக வரணும் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நேச்சராக வருமா அப்படின்னு கேட்டது, ஆமாம் மேடம் நான் நேச்சராக பண்ணுறேன் மேடம், எனக்கு நடிப்புன்றது ரத்தத்துலேயே ஊறி இருக்குது மேடம் அப்படிங்கிற மாதிரி அவர் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மந்திரி Manjari க்கு வந்து அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து லைவ்ல வந்து இப்போ பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.